நானும் மிச்ச நேரமாக பார்த்துக்கொண்டு நிற்கிறேன். என்ன இது பார்த்த பார்வையில் பார்த்துக்கொண்டு யோசனை பண்ணி பண்ணி நிற்கிறேன். நான் யோசிக்கிறேன் மச்சான், எங்களோட சமூகத்தில் நிறைய விதவை பெண்களுக்கு, அப்போ டிவோர்ஸ் ஆன பெண்களுக்கு, அப்போ உம்மா அப்பா இல்லாத அனாதை பெண்களுக்கு, அவங்க எல்லாம் சரியான மாதிரி கஷ்டப்படுவாங்கடா. அவங்களுக்கு என்ன சரி ஒரு தொழில் வாய்ப்பு ஒன்று ஏற்படுத்தி கொடுத்தாக்க அவங்களோட வேலையை செஞ்சு கொண்டு அவங்களோட முயற்சியில் சொந்த உழைப்பில் ஒருத்தருக்கும் அடிப்படியாமல் சம்பாதிச்சு கொண்டு நிற்ப அவங்களோட வேலை வெட்டியை செஞ்சு கொண்டு நிற்பாங்களே. அப்படி ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாக்கில்லைடா. அப்படி ஒரு இடமும் டீக்குது. அதுங்க கலர்ஃபுல் ஃபேஷன் ப்ரைவேட் லிமிடெட்னு சொல்லி ஐநூறு பேருக்கு வேகன்சிக்கு பெரிய கார்மெண்ட் ஃபேக்ட்ரின்னு திறக்க போகிறோம். மாபோல வத்தலே ஐம்பத்தையாயிரம் ரூபாலேருந்து அறுபதாயிரம் ரூபா வரை காட்டியும் அவங்களுக்கு சம்பளம் எடுக்கலும். ஆண் பெண் இரு சாராருக்கும் அங்கே வேகன்சி இருக்குது. அதுன்னு சின்ன குட் நியூஸ் உண்டு, அதுன்னு சின்ன குட் நியூஸ் உண்டு. உண்மைக்குமே முன் அனுபவம் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆட்களுக்கும் அவங்க ட்ரைனிங் கொடுத்து நிற்கிறதுக்கு இடமும் கொடுத்து சம்பளமும் கொடுக்குற. அதில் மெஷின் ஆப்ரேட்டர், கட்டர், செக்கர் அப்படி சொல்லி நிறைய வேகன்சி இருக்குது. இந்த வீடியோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக செய்தல்ல, சமூக சேவை உண்டா தான் செய்தேன். நீங்களும் இந்த வீடியோ இன்னொருத்தருக்கு காணத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். யார் சரி ஒருத்தர் இதில் பிரயோஜனம் அடைவாங்க.
உங்களுக்கு மேலதிக கொடுப்பனவு மற்றும் வசதிகள் உள்ள வேலைகள் கிடைக்கவில்லையா? இதோ ஓர் அரிய வாய்ப்பு. ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண் பெண் வேலை வாய்ப்பு வெற்றிடங்கள். Colourful fashion private limited embroider machine இயக்குநர்கள், ஜுக்கி மெஷின் இயக்குநர்கள், லேசர் மெஷின் இயக்குநர்கள், தரம் சரிபார்ப்பவர்கள் மற்றும் ஆண் பெண் உதவியாளர்கள் என பல தரத்திலான வேலை வாய்ப்புகள். முன் அனுபவம் தேவையில்லை. இணைந்து கொண்டவுடன் பயிற்சிகளுடன் வேலை மற்றும் சம்பளம். மாதம் ஐம்பத்தையாயிரம் ரூபாய் முதல் அறுபதாயிரம் ரூபாய் வரை சம்பளம். நாளாந்தம் பத்து மணி நேர வேலை. ஞாயிறு மற்றும் போய நாட்களில் விடுமுறை. மேலதிக நேர கொடுப்பனவுகள், வருடாந்த பரிசுகள் மற்றும் சுற்றுலா பயணங்கள், ஊக்க ஊதிய கொடுப்பனவுகள், தயாரிப்பு ஊக்க தொகைகள், இலவச தங்குமிட வசதிகள். குறித்த தினத்தில் சம்பளம். நேர்முக பரீட்சை காத்தான்குடி, மட்டக்களப்பு, ஹட்டன், தலவாக்கலை, கொழும்பு மற்றும் புத்தளம் ஆகிய பிரதேசங்களில் நடைபெறும். மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து நான்கு ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் ஒன்று எட்டு ஒன்று அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்பது ஒன்று ஒன்று. கலர்ஃபுல் ஃபேஷன் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் ஐநூற்றி எழுபதன் கீழ் பதினைந்து, வெரலத்துடுவ வீதி, மாபோல வத்தலை.